சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. என்கிட்ட வந்து ஒரு சாமி வந்து இந்த மணியை வந்து எத்தனை மணி போடலாங்க, இது வந்து சில பேர் ஐம்பத்தி நாலு போடுறாங்க, சில பேர் வந்து அதுக்கும் கம்மியாக போடுறாங்க, அது கம்மியாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறாங்க. அந்த சுவாமிங்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த சா இந்த மாலையை பொறுத்த வரைக்கும் எந்த மாலையாக இருந்தாலும், அம்மன் மாலையாக இருந்தாலும் சரி, அது வந்து ஐயப்ப மாலையாக இருந்தாலும் சரி, முருகன் மாலையாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சம்மந்தப்பட்ட எந்த மாலையாக இருந்தாலும் நூற்றி எட்டு தாங்க இருக்கணும். நூற்றி எட்டு, அது என்ன நூற்றி எட்டு, ஏன் அது கம்மியாக இருக்கலாம்ல, ஐம்பத்தி நாலுலாம் ஐம்பத்தி நாலுலாம் வந்து அதுக்கு சரி பாதி அது இருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, நூற்றி எட்டு நம் முன்னோர்கள் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்மளோட வந்து நட்சத்திரம் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பாதம். பொதுவாக வந்து ஜோதிடத்தில் நாலு பாதம் இருக்குது. அந்த நாலு பாதத்தோட கூட்டு அந்த பெ பெருக்கி பார்த்தோன்னா இருபத்தி ஏழு அந்த நாலால் பெருக்குனா நூற்றி எட்டு வரும். அதனால தான் அந்த ஒவ்வொருத்தருக்கும் எந்த பாதம் வேணாலும் இருக்கலாம். ஒன்றாம் பாதம் இருக்கலாம், ரெண்டாம் பாதம் இருக்கலாம், மூணாம் பாதம் இருக்கலாம், நாலாம் பாதம் இருக்கலாம். அதனால தான் வந்து நாம் வந்து நா நாலு பாதத்தையும் அந்த கூட்டுத்தொகை இருபத்தி ஏழை அந்த அதை பெருக்கி நூற்றி எட்டாக நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அதனால தான் வந்து இந்த நூற்றி எட்டு மாலையே போடணுன்னு அவசியம் சொல்கிறோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் யாருக்கு எந்த வே நட்சத்திரம் வேணாலும் இருக்கலாம். அதனால் நூற்றி எட்டு மாலைன்றது இதுதாங்க. அதனால் நூற்றி எட்டு மாலை தான் போடணும். நூற்றி எட்டு மணி உள்ளதை கோத்து போடணும். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.